கும்பகோணத்தில் யாதவ ஸ்ரீ சற்குண மாரியம்மன், யாதவ ஸ்ரீ சந்தான மாகாளியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தில் குமரன் தெரு அரசலாற்று கரையில் எழுந்தருளியிருக்கும் யாதவ ஸ்ரீ சற்குண மாரியம்மன், யாதவ ஸ்ரீ சந்தன மாகாளியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ண ஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும், அதனை அடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.